திருவாவடுதுறை ஆதீனம் கோமுக்தீஸ்வரர் கோவில் தியாகராஜ சுவாமி புதிய தேர் திருப்பணியினை திருவாவடுதுறை ஆதீனம் சிறப்பு பூஜைகள் செய்து தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாவடுதுறையில் பதினான்காம் நூற்றாண்டில் ஆதீன குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளால் தோற்றுவிக்கப்பட்ட சைவ ஆதீன திருமடமான திருவாவடுதுறை ஆதீனம் உள்ளது. தமிழ் மொழி, கலாச்சாரம், சைவ சித்தாந்தத்தை வளர்ப்பதில் முக்கிய பங்காற்றும் இந்த ஆதீன மடத்தில் கோமுக்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான இக்கோவிலில் தியாகராஜ சுவாமி தனி சன்னதியில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இந்நிலையில் தியாகராஜ சுவாமி புதிய தேர் திருப்பணி தொடக்க விழா நடைபெற்றது. கோமுக்தீஸ்வரர் கோவில் கொடிமரம் முன்பு திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகள் செய்ய தேர் திருப்பணியினை குருமகா சன்னிதானம் தொடங்கி வைத்தார். இருபத்தி இரண்டு அடி அகலமும் சுவாமி சிம்மாசனம் வரை இருபத்தி இரண்டு அடி உயரமும் உடைய புதிதாக செய்யப்படும் இந்த தேர் திருப்பணியினை கோவை அரண்பணி அறக்கட்டளை உபயமாக செய்து கொடுக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.